நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இப்போ தான் நான் மாஸ் மாசு அப்படின்னு சொல்லிட்டு மாசு டாப்பு டக்கரை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நிரூபிக்க போகிறாங்க. கரெக்டாக இந்த மாதிரி வேலை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல வந்து சரி வேலை இல்லைன்னு சொல்லிட்டு மன வேதனையோட வெளியே போகலான்னு சொல்லிட்டு வெளியே போகிற சமயத்தில் கரெக்டாக ஒரு நபர் வந்து கரெக்டாக அரை மணி நேரம் அது என்ன சார் ரெஸ்டாரண்ட் நடத்துறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டை நடத்துறதுக்கு உங்களுக்கு கையில் தான் என்ன வேலை செஞ்சுன்னு இருக்கீங்க, அதுக்கு ரெஸ்டாரண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷப்படுறாங்க. இதனால் ஆக்ரோஷமான அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து சர்ன்னு வந்து சார் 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 கோவப்படாதீங்க, எல்லாமே பொறுமையாக டீல் பண்ணிடலாம், எதுக்கு சார் இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா நீங்களும் தான் கோவப்படுவாங்க, கரெக்ட் தான் சார், நானாக இருந்தாலும் கோவப்படுவேன் கண்டிப்பாக, உங்களுக்காக ஸ்பெஷலாக எல்லாமே பார்த்து பார்த்து பொறுமையாக செஞ்சு எடுத்துன்னு வராங்க. உங்களுக்கு சாப்பாட்டில் எந்த ஒரு குறை இருந்தாலும் அது எங்ககிட்ட சொல்லுங்கள் சார், அதுக்கான தீர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 2 நிமிஷம் நீங்கள் பொறுத்தீங்களன்னா உங்களுக்கு தேவையான சுவையான அருமையான சாப்பாடு உங்களுக்கு வந்து சேரும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று பேச்சை கேட்டு தான் நான் போய் உக்காரேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்காராங்க. உடனே இல்லை இலக்கியா உள்ளே போயிட்டு என்ன இருக்குது ஏது இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்க செய்ய சொன்னதை அப்படியே அசால்ட்டாக மாசாக வேறு லெவலில் பர்ஃபெக்டாக செஞ்சுட்டு வராங்க. அதை பார்த்துட்டு ஏம்மா சொன்ன மாதிரி 2 நிமிஷத்தில் எட்டுனாட்டியாம்மா, வேறு லெவல்மா நீ சாப்பிட்டு அட்டகாசமாக இந்த மாதிரி சாப்பாட்டை எந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டும் சாப்பிட்டதில்ல, என்னை மன்னிச்சிருங்க சார், நீங்கள் லேட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நான் கோவம் தான் பட்டேன், ஆனால் இப்போ தான் புரியுது நீங்கள் எதுக்காக லேட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. கரெக்டாக எனக்காக இவ்வளோ பார்த்து பார்த்து செஞ்சால் எந்த ஹோட்டலில் தான் லேட் ஆகாமல் இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இவ்வளோ பார்த்து பொறுமையாக பக்குவமாக சேர்த்து கொஞ்சம் டைம் எடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி என் மனைவிக்கு இந்த ரெசிபியை கொஞ்சம் சொல்லித்தாங்க சார், எங்கள் வீட்லேயும் கொஞ்சம் சண்டை சண்டை சத்துரு இது இல்லாமல் ரொம்பவே சந்தோஷமாக போகும் குடும்ப வாழ்க்கையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக சார் எல்லாமே உங்களுக்கு இங்கே அவைலபிள் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்கிறாங்க. உடனே இலக்கியா சொன்னதை கேட்டு அவங்களும் சந்தோஷப்பட்டு ஒரு பக்கம் அந்த இதுக்கு 5 ஸ்டார் போட்டு போகிறாங்க ரேட்டிங் எல்லாமே. உடனே அவர் பார்க்கணுமே பார்த்துட்டு, அம்மா நீ எங்கேருந்தம்மா அந்த குல தெய்வமே, நீ இங்கே இருமா, உனக்கு மாதம் சம்பளம் 35,000 சார் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா ஒரு பக்கம் காலையில் போகிறாங்க. எம்மா நீ செய்கிற ஊழியத்துக்கும் நீ செய்கிற அந்த உன் திறமைக்கும் தான் அந்த கூலி, இது நீ யார் காலில் உழ வேண்டியன்ற அவசியம் இல்லை, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. எப்படியோ சார் நான் கஷ்ட காலத்தில் இருக்கும்போது எனக்கு உதவி பண்ணல. ஆமாம்மா என் ரெஸ்டாரண்ட்டுக்கு இந்நேரம் ஒரு கெட்ட பேர் அவ பேர் வந்திருக்கும், அதை நீதாம்மா தடுத்து. அது மட்டும் இல்லாமல் அந்த நபர் வந்து ஒரு எல்லாத்துலேயும் இது பண்ணிருப்பார், அவர் எப்படியோ சேனல் லெஸ்ன்னு நடத்தின்னு இருக்காரு. அவர் வந்து அவரோட வெப்சைட்டில் எதனா ஒன்று இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் அந்த ரெஸ்டாரண்ட் இது கேவலமாக இருக்குது இது கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டு விட்டோன்னா அதனால் எவ்வளோ பிரச்சனை வரும் தெரியுமா, எத்தனை பேர் வராமல் நின்றுவாங்க. ஆனால் அவர் இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட்டை பற்றி வேறு லெவலில் அப்படியே சும்மா எடுத்து சொல்லியிருக்காரு. இதனால் நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டம் மேலே கூட்டம் இனிமேல் வரப்போதுமா, ஃபோன் மேலே ஃபோன் வந்துகிட்டே இருக்குது இப்போவே அப்படின்னு சொல்லிட்டு பாராட்ட ஆரம்பிச்சிடறாங்க. இலக்கியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த சந்தோஷத்தில் தலை கால் புரியாமல் ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இருக்காங்க. நம்ம கௌதமுக்கு இந்த சந்தோஷமான விஷயத்தையும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. உடனே கௌதமும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ இலக்கியா நீ வாழ்க்கையில் சாதிக்க போகிற, எனக்கு தெரிஞ்சு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இதுதான் சொல்லிட்டு நினைக்கிறேன், இதை வச்சு நீ படிப்படியாக முன்னேற அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவுக்கு சொல்ல, இலக்கியா வந்து கண்டிப்பாக எனக்கு எது வருதோ நான் அனைத்தும் செய்வேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சேவ். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. அது மட்டும் இல்லாமல் இத்துடன் இந்த வீடியோவில் ஏதான ஒரு பிழை இருந்தாலோ, ஏதாவது உங்களுக்கு கசப்பு தர மாதிரி வார்த்தைகள் சொற்கள் வந்திருந்தாலோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன்.